الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به وولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், நாட்டிலே என்ன பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நம்மில் பல்வேறு நபர்களுக்கு தெரிந்து கொள்வது கிடையாது. அந்த வகையிலே கடந்த சில நாட்களாக ஒரு பேசும் பொருளாக ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மில் பலருக்கு அது என்ன பிரச்சனை கூட தெரிந்து கொள்வது கிடையாது. அருமையானவர்களே, உலகத்திலே நாம் எல்லாம் ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சுயநலமான ஒரு வட்டத்திற்குள் ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம்.
நான் மாத்திரம், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சொந்த பந்தங்கள் என்று சொல்லி ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டதின் காரணத்தினால்தான் நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் நாம் கண்டுகொள்வது கிடையாது. இந்த மத்தியில் ஆளக்கூடிய அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக என்னென்ன சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதில் நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்பதை நாம் சிந்திப்பது கூட கிடையாது. அருமையானவர்களே, கடந்த சில நாட்களாக பேசும் பொருளாக ஒரு விஷயம் இருக்கிறது. பாராளுமன்றத்திலே வக்ஃபினுடைய சட்டத்தை மாற்ற சொல்லி, வக்ஃபினுடைய சட்டத்தை அது இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே மசோதாவிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு முக்கியமான இஸ்லாத்தினுடைய சட்டம் தான் வக்ஃபினுடைய சட்டம். அருமையானவர்களே, எனவே இந்த நேரத்திலே வக்ஃபினுடைய சட்டங்கள் என்ன, வக்ஃபில் இஸ்லாத்திற்கு வக்ஃபினுடைய விஷயங்கள் எந்த அளவிற்கு அந்தஸ்து வழங்கியிருக்கிறது, வக்ஃப்னால் என்ன, சதக்கா என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தெளிவான ஒரு புரிதல் நமக்கு மத்தியிலே வேண்டும். அருமையானவர்களே, ரெண்டு விஷயம் இருக்கிறது, ரெண்டு வகையான தர்மங்கள் இருக்கிறது. ஒன்று Wakf என்பதாக சொல்வார்கள், இன்னொன்று சதக்கா என்பதாக சொல்வார்கள். சதக்கானா என்ன? ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு இன்னொரு பொருளை வழங்குவது, ஒரு ஏழைக்கு ஒரு பொருளை வழங்குவது. ஒரு ஏழை வந்து கேட்கிறார், ஒரு 10 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி, அல்லது வேறு ஏதாவது பொருளை கேட்கிறார், அல்லது வேறு ஏதாவது உதவி நாடி வருகிறார். ஆக ஒரு பணக்காரர் ஒரு ஏழைக்கு உதவி செய்வது. சரி, இப்படி உதவி செஞ்சுட்டா என்ன ஆகும்? எந்த பணக்காரர் எந்த ஏழைக்கு உதவி செய்தாரோ, அது பணமாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொருளாக இருக்கலாம். ஆக பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இடமாக இருந்தாலும் சரி, அவர் கொடுத்து விட்ட பிறகு அந்த ஏழை அதற்கு உரிமையானவராக ஆகிவிடுகிறார். இதுதான் சதக்காவினுடைய சட்டம். நீங்க ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னா 10 ரூபா கொடுத்த பிறகு அந்த கொடுத்ததை நாம் திரும்ப பெற முடியாது. அந்த 10 ரூபாவிற்கு அந்த ஏழை உரித்தானவராக ஆகிவிடுகிறார், அந்த ஏழை உரிமையானவராக ஆகிவிடுகிறார். ஆனா வக்ஃபினுடைய சட்டம் அப்படி அல்ல. நீங்க ஒரு பள்ளிவாசலுக்காக வேண்டி ஒரு இடத்தை Wakf செய்கிறீர்கள், அல்லது ஒரு மதரசாவிற்காக வேண்டி ஒரு இடத்தை Wakf செய்கிறீர்கள் என்று சொன்னால், அது அந்த இடத்திற்கும் அந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்கப்பட்ட இடத்திற்கும் அல்லாஹ் உரிமையாளனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹ் உரிமையாளனாக ஆகிவிடுகிறான். கியாமத்து வரைக்கும் அதனுடைய உரிமை அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அதனுடைய பலன்கள் வேண்டுமானாலும் ஏழைகள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு இடத்தை Wakf செய்யறாங்க, இந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏழைக்குரியது, இந்த இடமே ஏழைக்குரியது அல்ல, இந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏழைக்குரியது. ஆனால் அந்த இடம் இருக்கிறது, அது அல்லாஹ்விற்குரியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, அப்போ வக்ஃபினுடைய சட்டம், அதனாலதான் உலமாக்கள் சொல்லுவாங்க, யார் வக்ஃபினுடைய சொத்துக்கள்ல மோசடி செய்வாரோ அவர் யாருக்கு மோசடி செஞ்ச மாதிரி? அல்லாஹ்விற்கு மோசடி செஞ்ச மாதிரி, அல்லாஹ்வினுடைய உரிமையில் கைவத்ததை போல, யார் வக்ஃபினுடைய சொத்துக்களிலே மோசடி செய்வாரோ அவர் அல்லாஹினுடைய உரிமையிலும் அல்லாஹினுடைய சொத்திலும் கை வைத்ததை போல என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுவாங்க. உலமாக்களுக்கு மத்தியில் இப்படியும் கருத்து வேறுபாடு இருக்கிறது, சதக்காக்கள் சிறந்ததா அல்லது வக்ஃபுகள் சிறந்ததான்னு சொல்லி. நிறைய உலமாக்கள் பல சந்தர்ப்பங்கள்ல சதக்காக்கள் சிறந்தது என்பதாக சொல்லுகிறார்கள், பல கட்டங்கள்ல வக்ஃபுகள் சிறந்தது என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக Wakf என்பது அது ஒரு தர்மமாக இருக்கிறது. அந்த தர்மத்தை நீங்கள் வழங்கிய பிறகு அதனுடைய உரிமையாளன் அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே அதில் யாரும் கை வைக்க முடியாது, யாரும் மோசடி செய்ய முடியாது என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு கட்டங்களில் இந்த வக்ஃபை அடுத்தவர்களுக்கு ஒரு இடத்தை உரிமை செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே பல நேரங்களில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வந்தான். மதீனாவுக்கு வந்தோடனே ஒரு பள்ளி தேவை இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தை பார்க்கறாங்க. இந்த இடத்துல பள்ளி கட்டினா சரியாக வரும்னு சொல்லி, என்றைக்கு இன்னைக்கு எங்க மஸ்ஜித் நபவி இருக்கிறதோ அந்த இடம் பெருமானார் பார்த்தாங்க. இந்த இடத்துல பள்ளி கட்டினா சரியா வரும்னு சொல்லி சரி விசாரிக்கிறாங்க. யாருதுங்க இந்த இடம்? பனு நஜ்ஜார் என்கிற கூட்டத்தாருடைய இடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு நஜ்ஜார் என்கிற கூட்டத்தார்களை போய் சந்திக்கிறாங்க. இந்த இடத்தை நீங்க பள்ளிக்காக வேண்டி கொடுத்தீங்கன்னு சொன்னா நாளை மறுமையில சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி தரேன்னு சொல்லி, அல்லது இந்த இடத்தை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உலகத்துல சில பொருட்களை கொடுத்து நான் உங்க இடத்துல இருந்து வாங்கிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பிறகு பனு நஜ்ஜார் கூட்டத்தார்கள் சொன்ன வார்த்தை இதுதான், லா நத்லூபு சமனுஹு இல்லா மினல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இருந்து நாங்க கூலி எதிர்பார்க்கிறோம், உலகத்துல எங்களுக்கு எந்த காசு பணமும் வேணாம், இந்த இடத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. பெருமானாரிடத்துல இந்த இடத்தை எடுத்துக்கங்க. அருமையானவர்களே, உலமாக்கள் சொல்லுவாங்க, வக்ஃபுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியே நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்த்துட முடியாது, நீங்க யோசிச்சு கூட பாத்திர முடியாது. அவ்வளவு பெரிய கூலி அல்லாஹ் வக்ஃபினுடைய சொத்துகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த வக்ஃபின் மூலமாக யாரெல்லாம் பலன் பெறுகிறார்களோ அத்தனை கூலிகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொன்னான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா, ஒரு மனிதன் மௌத்தான பிறகும் மூன்று அமல்கள், மூன்று விஷயங்கள் அவன் கபருக்கு நன்மையை கொண்டு சேர்க்கும் சொன்னான். மூத்தாயிட்டாங்க, ஒரு மனிதன் மூத்தாயிட்டா என்ன ஆகும்? இன் கதா அமலுஹு, அவனுடைய பட்டோலை, அவனுடைய ஏடு இருக்கிறதே, அமல்களுடைய அந்த பதிவேடு மூடப்படுகிறது. ஆனா மூன்று விஷயங்களை தவிர அவனுடைய மூன்று விஷயங்கள் ஏடுகள் மூடப்படுவது கிடையாது. இன்னும் அமல் எழுதப்பட்டு கொண்டேதான் இருக்கும். இவர் கபர்ல இருப்பார். அது என்ன அமல்? முதலாவது சொன்னாங்க, சதக்கத்தன் ஜாரியத்தன், நீங்கள் செய்யக்கூடிய சதக்கா ஜாரியாக்கள் சொன்னாங்க. நீங்க செய்யக்கூடிய சதக்கா ஜாரியாக்கள். ஒருத்தர் ஒரு பள்ளிவாசலுக்காக வேண்டிய ஒரு இடத்தை கொடுத்தாரு, ஒரு மதரசாவுக்காக வேண்டிய ஒரு இடத்தை கொடுத்தாரு, அல்லது மதரசாக்கள்ல குரானை கொண்டு போய் வச்சாரு. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய சதக்கா ஜாரியாக்கள் இருக்கிறது, இது நீங்க மூத்தான பிறகும் அதனுடைய நன்மை உங்களுடைய கபருக்கு வந்து சேரும்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, அவ் இல்முன் யன்தஃபிஉ பிஹி, எந்த இல்மை கொண்டு மக்கள் பயன்பெறுவார்களோ. சில நல்ல காரியங்கள் சொல்லப்படுது. ஆஹா, இப்படி இருக்கிறதா? ஹதீஸ்கள்ல ஒருத்தர் அமல் செய்கிறார், இவர் மௌத்தான பிறகும் அவர் மௌத் வரைக்கும் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து யாரெல்லாம் அமல் செய்கிறாரோ, அவரை பார்த்து யாரெல்லாம் அமல் செய்கிறாரோ, கியாமத்து வரைக்கும் அதனுடைய நன்மை தொடர்ந்து இவருடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும்னு சொன்னாங்க. கடைசியாக சொன்னாங்க, அவ் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, துஆ செய்யக்கூடிய பிள்ளையா ஒருத்தர் விட்டுட்டு போனார். ஒருத்தர் துஆ செய்யக்கூடிய பிள்ளையா, நல்ல காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக, இவர் மௌத்தான பிறகும் இவருக்காக வேண்டி ஏதாவது நல்ல விஷயங்களை செய்து நன்மை சேர்க்கக்கூடிய பிள்ளையாக ஒருத்தர் விட்டுட்டு போனாருன்னு சொன்னா அவருடைய கபருக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அது ஆக முக்கியமான விஷயம் சதக்கா ஜாரியா. ஒருத்தர் Wakf செஞ்சாருன்னு சொன்னா அதனுடைய நன்மை இவருடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, ஆக Wakf என்பது சாதாரணமான நன்மைகளை கொண்ட ஒரு விஷயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொண்ட ஒரு விஷயம். அதை கற்பனை செய்து கூட பார்த்திட முடியாது. சிவ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ஒரு இடத்தை கேட்கறாங்க. பனு நஜ்ஜார்கள் கூட்டத்தார்கள் அந்த இடத்தை கொடுத்துட்டாங்க மஸ்ஜித் நபவிக்காக வேண்டி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல மதீனாவிலே ஏறத்தாழ 9 பள்ளிகள் இருந்தது. ஆனா ஜும்மா என்று சொன்னால் அது மஸ்ஜித் நபவியிலே. பக்கத்தில் நிறைய பள்ளிவாசல்கள் இருந்தது. ஜும்மா என்று சொன்னால் மஸ்ஜித் நபவியிலே எல்லா மக்களும் மஸ்ஜித் நபவிக்கு வந்துருவாங்க. அதனால இடம் பற்றாக்குறையானது. ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய குத்பாவிலே கேட்டாங்க சில சஹாபாக்கள்கிட்ட, இந்த மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடம், அந்த இடம் ஒட்டக தொழுவமாக இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, இந்த ஒட்டக தொழுவத்தை யார் வாங்கி கொடுப்பீர்களோ சொர்க்கத்தில் நான் ஒரு இடத்தை வாங்கி கொடுக்கிறேன்னு சொன்னான். ஒட்டக தொழுவத்தை யாராவது மஸ்ஜிதுக்கு விரிவாக்கத்திற்காக வேண்டி வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா சொர்க்கத்துல நான் உங்களுக்கு ஒரு இடத்தை வாங்கி கொடுக்கிறேன். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க நினைச்சாங்க, யாரோ சொல்லலாம் நான் வாங்கி தரேன்னு சொல்லி 35,000 திர்ஹம் கொடுத்தாங்க. 35,000 வெள்ளி காசை கொடுத்து அந்த ஒட்டக தொழுவத்தை ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜித் நபிக்காக வேண்டி வாங்கி கொடுத்தாங்க. அருமையானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1426 வருடம், 1436 வருடம், ஒரு 10 வருஷத்தை கழிச்சிருவோம் மக்காவில் உள்ள காலத்தை. மதினாவில் இருந்து மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டு 1400 வருடமாக அங்க தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இபாதத்துகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நல்லடியார்கள் இபாதத் செஞ்சிருப்பாங்க. இத்தனை நன்மைகளும் பனு நஜ்ஜார் கூட்டத்தார்களுக்கு வருகிறது. இத்தனை நன்மைகளும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிறது. அதனாலதான் உலமாக்கள் சொன்னாங்க, வக்ஃபினுடைய பலன் இருக்கிறது, வக்ஃபினுடைய நன்மை இருக்கிறது, நீங்க சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. அல்லாஹ் அப்பேற்பட்டு ஒரு பரக்கத்தான ஒரு இபாதத், ஒரு பரக்கத்தான ஒரு நன்மையை அல்லாஹ் வக்ஃபில் வைத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில ரெண்டு விஷயத்தை சொல்லி காட்டுவாங்க. மரண தருவாயில ரெண்டு விஷயத்தை, கைவர்கள் எல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள் ஷஹீதாக்குவதற்காக வேண்டி, உஸ்மான் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டாங்க ரெண்டு விஷயம், உனக்கு 2 ரக்கா தொழுவதற்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி. உஸ்மானுக்கு கொடுக்கப்படல. உஸ்மான் அவர்களுக்கு 2 ரக்கா தொழுக அனுமதி கொடுங்க. அப்பதான் சொன்னாங்க, இந்த இடத்தை வாங்கி கொடுத்தது நாம்பா, 35,000 திருகத்திற்கு நான் வாங்கி கொடுத்தேன், எனக்கு ஒரு 2 ரக்காத் தொழுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டான். அருமையானவர்களே, ஒரு மிடர் தண்ணீர் கேட்டாங்க. உஸ்மான் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட தண்ணீர் கடல் தண்ணீர், உப்பு தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தாங்க. உஸ்மான் அவர்கள் சொன்னாங்க, பெருமானார் மதீனாவுக்கு வந்தபோது எங்கேயும் தண்ணி இல்லை, எல்லா இடத்திலும் உப்பு தண்ணீர். ஒரு நல்ல தண்ணீர்னு சொன்னா அது ஒரே ஒரு யூதனுடைய தோட்டத்துல பனு பிஇரே ரூமா என்கிற ஒரு கிணறிலிருந்து தான் நல்ல தண்ணீர் வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த கிணற்ற முஸ்லிம்களுக்கு யார் வாங்கி Wakf செய்வாரோ அவருக்கு சொர்க்கத்தில் நான் ஒரு இடத்தை Wakf செய்கிறேன். உஸ்மான் அவர்கள் 35,000 திர்ஹம் கொடுத்து அந்த கிணறை வாங்கினார். அந்த யூதன் ஒரு கண்டிஷன் போட்டான், ஒரு நாள் முஸ்லிம்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளணும், இன்னொரு நாள் நாங்க எங்களுடைய கூட்டத்தார்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்வோம். உஸ்மான் அவர்கள் பார்த்தாங்க, முஸ்லிம்களுக்கு அப்பயும் தண்ணி பத்தல, ஒரு கிணறை வச்சு முழு மதினாவாசிகளும் தண்ணீர் எடுக்கணும்னு சொன்னா எப்படி? உஸ்மான் அவர்கள் அந்த யூதர்களை சந்திச்சாங்க, உனக்கு எவ்வளவு வேண்டாலும் கொடுத்துட்றேன்பா, எனக்கு இந்த கிணறை கொடுத்துரு, எவ்வளவு காசு வேணாலும் கொடுத்து விடுகிறேன், எனக்கு இந்த கிணறு கொடுத்துரு. இப்படி நல்ல தண்ணி வாங்கி கொடுத்தது நாம்பா, எனக்கு ஒரு மெடல் தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, சஹாபாக்கள்ல மிக அநியாயமாக ஷஹீதாக்கப்பட்டது ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். அருமையானவர்கள், இப்படி சஹாபாக்கள் Wakf செஞ்சிருக்கிறாங்க. முதன் முதலாக பள்ளிக்கு Wakf செய்தவர்கள் பனு நஜ்ஜார் கூட்டத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஹஸரத் உஸ்மான் அவர்கள் Wakf செஞ்சாங்க. வக்ஃபினுடைய நன்மை அதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. வக்ஃபினுடைய பாடங்கள் ஹதீஸ் கிதாபுகளில் பார்க்கிற போது முதல் கிதாப் ஹதீஸாக ஹஸரத் உமர் அவர்களுடைய சம்பவம் கொண்டு வருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் அவர்களுக்கு வக்ஃப்னா என்னன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. உமர் அவர்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஹைபரில் ஒரு தோட்டம் இருக்குது, ஹைபரில் ஒரு தோட்டம் இருக்குது, இந்த தோட்டத்தை நான் Wakf செய்யணும்னு ஆசைப்படுகிறேன். உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சரி பரவாயில்ல, தோட்டத்தை Wakf செய்யுங்கன்னு சொன்னாங்க. Wakf செய்து பெருமானார் என்ன சொன்னாங்க, இந்த தோட்டத்தை Wakf செய்து விட்டு நீங்கள் அந்த தோட்டத்தை பராமரியுங்கள், அந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பலன்களை ஏழைகளுக்கு கொடுங்க, அந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பலன்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. உலமாக்கள் சொல்லுவாங்க, பைத்துல் மால்ல 4 வகை இருக்குது, அதுல ஒரு வகை தான் Wakf என்பதாக சொன்னாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அதனுடைய பலனை கொடுங்க, ஆனா நீங்க பராமரியன்னு சொன்னாங்க. பிற்காலத்திலே அவர் மூத்தாகக்கூடிய நிலை வருகிற போது அவர் ஒரு மக்களை பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த வக்ஃபினுடைய சொத்தை ஒப்படைச்சிட்டு மூத்தாகணும். அவர் என்ன செய்கிறார், ஒப்படைச்சிட்டு மூத்தாகிற. அருமையானவர்களே, அதனாலதான் உலமாக்கள் சொன்னாங்க, வக்ஃபினுடைய சொத்தை பராமரிக்கக்கூடியவர் நியாயமான ஒரு தொகையை அதிலிருந்து எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. நியாயமான ஒரு தொகை, அதிலிருந்து சொத்து சேர்க்க வேண்டும் என்கிற ஆசையோடு அல்ல, நீங்க ஒரு நியாயமான தொகையை அந்த வக்ஃபை பராமரிக்கக்கூடியவர் எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. அப்ப உமர் அவர்களுக்கு சொன்னாங்க, ஹைபருடைய அந்த தோட்டத்தை Wakf செய்யுங்க என்பதாக சொன்னாங்க, அதனுடைய பலனை ஏழைகளுக்கு கொடுங்க என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, அன்சாரிகள்ல 80 சஹாபாக்கள் Wakf செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. 80 சஹாபாக்கள். இன்னும் சில உலமாக்கள் கிதாபு எழுதுறாங்க, என்னங்க 80 90 கணக்கெல்லாம் வேணாம், எல்லா சஹாபாக்களும் Wakf செஞ்சிருக்கிறாங்க. சிறிய பொருளாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, எல்லா சஹாபாக்களும் Wakf செஞ்சிருக்கிறாங்க. ஏன் இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோட்டங்களை Wakf செஞ்சிருக்கிறாங்க. அந்த தோட்டங்களை பெருமானார் பராமரித்து, சில ஆட்களை வைத்து பராமரித்து அதனுடைய பலன்களை ஏழைகளுக்கு கொடுத்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆக வக்ஃப்னா என்ன? ஒரு இடத்தை Wakf செய்யப்படுகிறது, அதற்கு உரிமையாளன் அல்லாஹுவாக இருக்கிறான். ஏழைகளுக்கு Wakf செய்யப்படுதுன்னு சொன்னா அதற்கு உரிமையாளன் அல்லாஹுவாக இருக்கிறான். ஆனால் அந்த வக்ஃபினுடைய பலன்களை ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகிறது, சொத்தினுடைய பலன்கள். முற்காலத்தில் மக்கள் விசாலமான உள்ளமுடையவர்களாக இருந்தாங்க, ரொம்ப தாராளமான உடையவர்கள். அதனால என்ன செஞ்சாங்க, ஒரு யாராவது ஒருத்தவங்க மூத்தாயிட்டாங்கன்னா வெறும் குர்ஆன் ஓதுறதோடு வைத்து முடித்துக் கொள்ள மாட்டான். யாராவது மூத்தாகி விட்டால் அவர்களுடைய பெயரில் Wakf செய்வாங்க, அவர்களுடைய பெயர்களில் இடத்தை Wakf செய்வாங்க, அவர்களுடைய பெயர்களில் மதரசாவிற்காக வேண்டிய இடத்தை கொடுப்பாங்க. இப்பேற்பட்ட தாராளம் உள்ள கொண்ட மக்கள் இருந்தாங்க. அருமையானவர்களே, வரலாற்றில் எழுதப்படுகிறது, இப்னு பதூதா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இமாமாக இருந்தாங்க. அவங்க ஒரு பயணியாக இருந்தாங்க. முழு உலகத்தையும் சுற்றி வரக்கூடிய ஒரு பயணி. ஒரு ஏதாவது ஒரு நாட்டில் அதிசயம் இருந்தால் தன்னுடைய கிதாபுல எழுதி வச்சிருவாங்க. வரலாற்று அவங்களுடைய கிதாபுகளில் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. திமிஷ்க் என்கிற நாட்டில் ஒரு ஆச்சரியமான ஒரு வக்ஃபை பார்த்தேன்னு சொன்னாங்க. திமிஷ்குடைய நாட்டில் ஆச்சரியமான Wakf. அது என்ன Wakf? ஒரு நேரத்தில் இந்த இமாம் இப்னு பதூதா அவங்க போய் கொண்டு இருக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் ஒரு அடிமை ஒரு பாத்திரத்தை உடைச்சிட்டார். அடிமை ஒரு பாத்திரத்தை, மண் பாத்திரத்தை உடைச்சிட்டார். அக்காலத்தில் மண் பாத்திரம், அந்த மண் பாத்திரத்தை உடைச்சிட்டாரு. அப்ப அழுது கொண்டிருக்கிறார், நான் மண் பாத்திரத்தை உடைச்சிட்டேனே, என்னுடைய எஜமான் தெரிஞ்சா எனக்கு அடி கொடுப்பானே, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். உடனே மக்கள் எல்லாம், சூழ்ந்த மக்கள்லாம் சொன்னாங்க, அப்பா நீ அழுக தேவையில்லை, இந்த உடைஞ்ச பாத்திரத்தை கொண்டு போய் வக்ஃபுல கொண்டு போய் கொடு, உடைஞ்ச பாத்திரத்தை நீ வக்ஃபுல கொண்டு போய் கொடு, அவர்கள் இதே பாத்திரம் மாதிரி புதிய பாத்திரம் உனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி இமாம் இப்னு பதூதா எழுதுறாங்க, இப்பேற்பட்ட ஆச்சரியமான வக்ஃபை நான் பார்த்தேன்னு சொல்லி. ஒரு அடிமைக்காக வேண்டி, ஒரு அடிமை எஜமானிடத்திலே எந்த விதமான திட்டு வாங்கக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்பேற்பட்ட ஒரு வக்ஃபை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, ஏழை எளிய மக்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி Wakf செய்யப்பட்டார்கள். அந்த Wakf சொத்திலிருந்து என்ன பலன் கிடைக்கிறதோ ஏழை எளிய மக்கள் ஹஜ் செய்வாங்க. இன்னைக்கு யாருங்க ஏழை மக்களை ஹஜ்ஜுக்கு கூட்டு போறா? இவர் வருடந்தோறும் போவார், இவர் மாசந்தோறும் உம்ராக்காக வேண்டி செல்வார். ஆனா ஏழை எளிய மக்களை ஹஜ்ஜுக்கு கூட்டு போவார்கள் எத்தனை பேர்? அக்காலத்தில் ஏழை எளிய மக்களை ஹஜ்ஜுக்காக வேண்டி கூட்டு போவாங்க, உம்ராக்காக வேண்டி கூட்டு போவாங்க. அப்ப ஏழை எளிய மக்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி Wakf என்பதாக செய்யப்பட்டிருந்தது. அதிலிருந்து வரக்கூடிய பலன்கள், அதிலிருந்து வரக்கூடிய காசுகளை வைத்து ஏழை எளிய மக்களை ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைத்து செல்வார்கள். அது மட்டுமல்ல, மருத்துவத்திற்காக வேண்டி Wakf செய்யப்பட்டிருந்தது.
மருத்துவத்திற்காக வேண்டி யாராவது ஒரு ஏழை அங்க போனாருன்னு சொன்னா இலவசமாக மருத்துவம் பார்த்துக்கலாம். ஏழை எளிய மக்கள் இலவசமாக அங்கு மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம். இப்படி மருத்துவத்திற்காக வேண்டி ஒரு Wakf செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, வாழ்வாதாரங்களை இழந்தவர்களுக்காக வேண்டி Wakf செய்யப்பட்டிருந்தது. சமீபத்தில் பார்த்தோமா இல்லையா, வயநாட்டில் எல்லா விதமான வாழ்வாதாரையும் இழந்தவர்கள், இப்பேற்பட்ட ஒரு பேரிடரில் வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் அங்க போய் கேட்கிறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரங்கள் இழக்கப்பட்டு விட்டது, எனவே ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி அப்பேற்பட்ட மக்களுக்காக வேண்டி வாழ்வாதாரங்கள் இழந்தவர்களுக்காக வேண்டி Wakf செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, திருமணம் முடிக்காத இளம் பெண்கள், திருமணம் முடிக்காத இளம் பெண்கள் கேட்ட காசு இல்லை, ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள், திருமணம் முடிப்பதற்காக மகர் கொடுப்பதற்காக வேண்டி காசு இல்லை, இப்பேற்பட்ட மக்களுக்காக வேண்டி Wakf செய்யப்பட்டிருந்தது. Wakf சொத்துக்கள் இருந்தது. அந்த சொத்தினுடைய பலனின் மூலமாக ஏழை எளிய பெண்கள், ஏழை எளிய ஆண்கள் அவர்கள் திருமணம் முடித்துக் கொண்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, விதவை பெண்களுக்காக வேண்டி சில Wakf சொத்துக்கள் இருந்தது. விதவை பெண்களுக்காக இன்னைக்கும் கூட Wakf வாரியத்தில் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது, ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவோர்ஸ் ஆக்ட்னு சொல்லி, 1996 ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவோர்ஸ் ஆக்ட்னு சொல்லி, அதன்படி விதவை பெண்களுக்கு அவர்கள் பராமரிப்பதற்காக வேண்டி ஊதிய தொகை கொடுக்கணும். அவர்களை பராமரித்துக் கொள்வதற்காக வேண்டி மாதந்தோறும் ஒரு தொகை கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு எங்கெங்க கொடுக்கப்படுகிறது? Wakf வாரியத்தில் வக்ஃபினுடைய விஷயங்கள்ல அவ்வளவு மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபினுடைய சொத்துக்கள்ல அத்தனை மோசடிகள் கேள்விப்படக்கூடிய விஷயங்கள். அண்மையில் இருக்கக்கூடிய பல ஊர்களில் பல Muslim நிர்வாகிகள் என்ன செய்கிறார்கள், வக்ஃபினுடைய சொத்துக்களை தன் பெயரில் மாற்றி அமைத்துக் கொள்கிறார்கள். வக்ஃபினுடைய சொத்துக்களை தன் பெயரில் மாற்றி அமைத்துக் கொள்கிறார்கள். அதுவும் இல்லாம வக்ஃபினுடைய சொத்துக்களின் மூலமாக கடை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கடையை உள்வாடகைக்கு விடுறார். அந்த கடையை இவர் பள்ளிவாசலிருந்து ஒரு கடையை வாடகைக்கு எடுத்துக்குவார். இவர் என்ன செய்கிறார், அதன் மூலமாக பன்மடங்கு லாபம் வச்சு அந்த கடையை என்ன செய்கிறார், வாடகை கொடுக்கிறார். அருமையானவர்களே, இப்பேற்பட்ட பல மோசடிகள் வக்ஃபுடைய சொத்துக்கள்ல நடக்கிறனால தான் இன்னைக்கு இந்த அரசின் மூலமாக முஸ்லிம்களுக்கு ஒரு அடி விழுகுது. அருமையானவர்களே, ஒரு ஆயத்து, அற்புதமான ஆயத் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல், நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ஆயத்து இருக்கிறது. நான் வயநாடுடைய சம்பவத்தை சொல்லும் போது கூட ஒரு ஆயத்தை சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பார்த்தா அல்லாஹ் தஆலா 1400 வருடத்திற்கு முன்பாக உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் குர்ஆன்ல தீர்வு இருக்குது. யோசிச்சு பார்த்தா அத்தனை ஆயத்துகளும் அப்படியே கனெக்ட் ஆகுது. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத், தாலிக பி அன்னல்லாஹ லம் யகு முகய்யிரன் நிஅமத்தன் அன்அமஹா. அல்லாஹ் ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கான்னு சொன்னா அந்த நியாமத்துல மக்கள் ஏதாவது மாற்றாத வரை அல்லாஹ்வினுடைய நியாமத் அப்படியே இருக்கும். அல்லாஹ் ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கிறான், நீங்க நியாமத்திற்கு பேக்கதிர் செய்யாத வரை, நியாமத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்துகிற வரை அந்த நியாமத் அப்படியே இருக்கும். என்னைக்கு அதற்கு நீங்க மாற்றமா செய்வீங்களோ அந்த நியாமத்தை அல்லாஹ் புடுங்கிருவான்னு சொன்னான். என்னைக்கு அந்த நியாமத்துல நீங்க அநியாயம் செய்வீர்களோ அந்த நியாமத்திற்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை என்ன, அல்லாஹ்விடத்திலிருந்து அநியாயம் தான் வரும். அருமையானவர்கள், அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா?
அன ஐந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் எப்படி நினைக்கிறானோ நானும் அப்படிதான் நினைக்கிறேன். என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ நானும் அப்படிதான் நினைக்கிறேன். என்னுடைய அடியான் என்னை பற்றி நல்ல விதமாக நினைத்தால் நான் நல்ல விதமாக நினைக்கிறேன். அநியாயம் செஞ்சான்னு சொன்னா நானும் அநியாயம் தான் செல்வேன். அருமையானவர்களே, ஒரு காலத்துல Muslim பணக்காரர்கள் ஏழைகளை தேடி போய் ஜக்காத்து கொடுத்தாங்க. அல்லாஹ் வியாபாரத்துல பரக்கத்தை கொடுத்தான். ஏழைகளே தேடி போய் ஜக்காத்து கொடுத்தாங்க. என்னுடைய ஜக்காத்து எவ்வளவு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. நான் இன்னைக்கு இந்த இத்தனை தேதியில இவ்வளவு நான் ஜக்காத்து கொடுக்கணும் கணக்கு இருந்தது. கொண்டு போய் ஏழைகளை தேடி தேடி போய் ஜக்காத்து கொடுத்தாங்க. அல்லாஹ் வியாபாரத்துல பரக்கத்தை கொடுத்தான். ஆனா இன்னைக்கு பணக்காரர் ஏழைகள் பணக்காரர்களை தேடி போற காரணத்தினாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், இந்த வியாபாரிகளை ஆடிட்டர் பின்னாடிகளையும் வக்கீல் பின்னாடிகளையும் அலைய விட்டுட்டான். ஆடிட்டர் பின்னாடியும் வக்கீல் பின்னாடியும் அல்லாஹ் அலைய விட்டுட்டான். ஏன்? அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டணும், அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டணும். இவ்வளவு ஜிஎஸ்டி, இத்தனை பர்சன்டேஜ், இப்படி மக்களை என்ன செஞ்சுட்டான், வியாபாரிகளுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு தண்டனை விதமாக அநியாயம் செய்யக்கூடிய விதமாக அல்லாஹ் கொடுத்துட்டான். அருமையானவர்களே, அப்ப நாம என்ன செய்கிறோமோ அதற்கு விளைவு தான். நீங்க அநீதி செஞ்சீங்கன்னு சொன்னா அதற்கு விளைவு அநீதியாகத்தான் இருக்கும். ஒரு காலத்துல பாருங்க, எத்தனை குழந்தை செல்வங்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். எத்தனை சமூகத்திற்கு 10 பிள்ளைகள், 12 பிள்ளை, இப்படி குழந்தைகள். அடுத்து ஒரு காலம் வந்தது 2 பிள்ளைகள். கவர்மெண்டினுடைய ஆர்டர் வீட்டுக்கு 2 பிள்ளை தான். தெரு தெருக்கு கருத்தடைகள் இருந்தது. கருத்தடை செஞ்சுக்குங்க, நீங்க குழந்தை பெக்காதீர்கள் என்பதாக சொன்ன. அருமையானவர்களே, குழந்தை என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியாமத்தாக இருந்தது. அந்த நியாமத்துக்கு உம்மத்து பேக்கதர் செஞ்சது. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா, இன்னைக்கு தெரு தெருவுக்கு கருத்தரிப்பு மையமாக இருக்கிறார். தெரு தெருவுக்கு கருத்தரிப்பு மையம் IVF ஆக இருக்கிறது. அருமையானவர்களே, எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்து பார்த்தாலும் IVF ஆக இருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப நாம நியாமத்துக்கு பேக்கதர் செஞ்சனாலதான் அல்லாஹ் அந்த நியாமத்தை புடுங்கிட்டான். அருமையானவர்களே, அது மாதிரிதான் வக்ஃபினுடைய சொத்துக்கள்ல பேக்கதர் செய்தார்கள். வக்ஃபினுடைய அந்த சொத்துக்கள்ல எவ்வளவு மோசடிகள் இன்னைக்கு உம்மத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் தாலா இன்னைக்கு அரசாங்கத்தின் மூலமாக மிகப்பெரிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அடியை கொடுக்கிறான். அருமையானவர்களே, இந்தியாவில வக்ஃபினுடைய சொத்துக்கள் மற்ற இராணுவம் ஆர்மியை விடவும் அதே போல ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை விடவும் மூன்றாவது அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு அமைப்புன்னு சொன்னா அது வக்ஃபினுடைய அமைப்பு. இராணுவத்தை விடவும் ஆர்மி டிபார்ட்மெண்ட்டை விடவும் மூன்றாவது அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு அமைப்பு அதாவது வக்ஃபுடைய அமைப்பாக இருக்கிறது. ஏறத்தாழ எவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னா 8,65,646 லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. அது பரப்பளவா கணக்கு போட்டோம்னு சொன்னா 9.4% லட்சம் ஏக்கர் நிலம் இந்த இந்தியாவில் இருக்கிறது. ஏங்க இன்றைக்கு இந்த மத்திய அரசுக்கு அது கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னா, இஸ்லாமிய நாடு 54 நாடுங்க. இஸ்லாமிய நாடு 54 நாடு.
இந்த 54 நாடுகளில் முஸ்லிம்களுக்கு இல்லாத Wakf சொத்துக்கள் இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற மதரசாக்கள் மாறி வேற எந்த ஊர்லயும் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற பள்ளிவாசல்களை போல வேற எந்த ஊர்லயும் கிடையாது. எக்கச்சக்க பள்ளிவாசல்கள், எக்கச்சக்க மதரசாக்கள் அது இயங்கி கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் இந்த மத்திய அரசிற்கு கண்ணுறுத்தி கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அவ்வளவு ஏக்கர் நிலங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஆர்மி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏறத்தாழ ஒரு 17.878 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. அதே போல ரயில்வேக்கு 11 புள்ளி சில்லற லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இத்தனை ஏக்கர் நிலங்கள் வக்ஃபுக்கு இருக்கிறது. ஆனா அதெல்லாம் பராமரிக்கப்படுதான்னு சொன்னா கிடையாது. வக்ஃபினுடைய நிலங்கள் சரியான முறையில பராமரிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அது ஏழைகள் யாரும் இருக்க மாட்டான். Muslim சமூகத்துல எந்த ஏழைகளையும் பார்க்க முடியாது. அவ்வளவு சொத்துகள் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த Wakf சொத்துக்கள் எல்லாம் பராமரிக்கப்படாதனால தான் நீ Muslim சமூகத்தில் என்ன செய்கிறார்கள், ஏழைகள் வந்து கையேந்தி இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஒரு காலத்தில் ஹசரத் அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய காலத்தில் பைத்துல் மால் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரே ஒரு பைத்துல் மால், எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரே அளவு தான் நிர்ணயிச்சிருந்தாங்க, யாருக்கும் கூட குறைவே கிடையாது. ஆனா உமர் அவனுடைய காலத்துல பைத்துல் மால இருந்து தொகை போகும். எப்படி? அன்சாரிகளுக்கு ஒரு தொகை, முஹாஜிர்னு சொன்னா அவருக்கு ஒரு தொகை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமாருன்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு தொகை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர குழந்தைன்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு தொகை. ஹஸரத் உமர் அவர்கள் தன் கையில ஒரு லிஸ்டே வச்சிருந்தாங்க, பைத்துல் மால்கள் யாருக்கு எவ்வளவு போகணும்னு சொல்லி. அருமையானவர்களே, அவ்வளவு நீதமாக ஹஸரத் உமர்லா அவர்கள் பைத்துல் மாலுடைய விஷயத்தில் இருந்தாங்க. அது மட்டுமல்ல, உமர்லாவுடைய காலத்தில் ஏதாவது ஒரு ஊருக்கு பைத்துல் மால்ல ஒரு பொறுப்புதாரியை நியமிக்கணும்னு சொன்னா அவர் தன்னுடைய சொத்து பத்துகளை கணக்கு காட்டணும். இன்னைக்கு வேட்பு மனு தாக்கல் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? சொத்து பத்துகள் கணக்கு காட்டணுமா இல்லையா? அதுல எத்தனையோ மோசடிகள் நடக்கிறது. ஆனா உமர்லாவுடைய காலத்துல அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க, யாராவது பைத்துல் மால்ல பொறுப்பாக உட்காரணும்னு சொன்னா தன்னுடைய சொத்தினுடைய விஷயங்களை கணக்கு காட்டணும். ஏதாவது கூட குறைய இருந்துச்சுன்னு சொன்னா ஹசரத் உமர்லா அவர்கள் அவங்க எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் சரி, அந்த சொத்துல கொஞ்சம் அதிகமானாலும் புடிங்குவாங்க, புடிங்க பைத்துல் மால்ல சேர்த்துருவாங்க. அருமையானவர்களே, இவ்வளவு நீதமாக இருந்தாங்க. ஒரு காலத்தில் பைத்துல் மால்கள் இருந்து இமாம்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு இமாம்களுக்கு இவ்வளவு என்று நிர்ணயிக்கிறோம். சில பள்ளிகளில் இமாம்களுக்கு இவ்வளவு என்று நிர்ணயிக்கப்படுகிறது. அதுக்கு மேல முடியாதுங்க, அதுக்கு மேல இந்த பதில் ஏன் வருது? வக்ஃபினுடைய சொத்துகள் பராமரிக்கப்பட்டிருந்தால் இந்த பதில்கள் வராது. வக்ஃபினுடைய சொத்துகள் சரியான முறையிலே பராமரிக்கப்பட்டிருந்தால் இந்த பதில்கள் வராது. அருமையானவர்களே, ஃபிக்ஹினுடைய பிரிவாளர்கள் இருப்பாங்க, மார்க்க சட்டங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்களான இமாம்கள் இருப்பாங்க. அந்த இமாம்களுக்கு Wakf சொத்துல இருந்து ஊதியம் போகும். அந்த இமாம்களுக்கு ஹதீஸ்களை படித்து விளங்கி மக்களுக்கு சொல்லக்கூடிய இமாம்கள் இருப்பாங்க. அந்த இமாம்களுக்கு Wakf சொத்துல பைத்துல் மால்ல இருந்து ஊதியம் போகும். அருமையானவர்களே, இப்படியாக இருந்த காலத்தில் இமாம்கள் செழிப்பாக இருந்தாங்க, ஏழைகள் செழிப்பாக இருந்தாங்க, மருத்துவத்திற்கு சரியான முறையிலே வசதிகள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த Wakf சொத்துல மிகப்பெரிய மோசடிகள் நடக்கக்கூடிய நாளில் அல்லாஹ் தஆலா இந்த அரசாங்கத்தின் மூலம் இந்த Muslim சமூகத்திற்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கிறார். அருமையானவர்களே, Wakf சொத்துக்களை முதல்ல தேடணும்.
எங்க எவ்வளவு இருக்கிறது முஸ்லிம்களுக்கு Wakf சொத்துக்கள்ல இன்னைக்கும் பயன்பெறக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கிறது. நம்ம இங்கு அண்மையில் இருக்கக்கூடிய திருச்சி ஜமால் முகமது காலேஜ் எவ்வளவு பெரிய காலேஜ் அது, எத்தனை பிள்ளைகள் படித்திருக்கிறார்கள். குன்னூரிலிருந்தும் சில மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பிள்ளைகள் படித்து பட்டதாரிகளாக வெளியே வந்திருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமுள்ள ஒரு அது கல்லூரியாக இருக்கிறது. ஆக அப்பேற்பட்ட ஒரு கல்லூரி Wakf செய்யப்பட்ட இடமாக இருக்கிறது. அருமையானவர்களே, எத்தனையோ மதரசாக்கள், பெரிய பெரிய மதரசாக்கள் அதெல்லாம் Wakf செய்யப்பட்ட இடமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஆலிமாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த மதரசாவிலிருந்து பயின்று வந்தவர்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் தான் அவர்களுக்கு கண்ணுறுத்தி கொண்டிருக்கிறது. வக்ஃபுடைய நிலங்களை அவர்கள் அபகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அருமையானவர்களே, வக்ஃபினுடைய சொத்துக்களை முதல்ல பார்க்க வேண்டும். எந்தெந்த இடமெல்லாம் வக்ஃபாக இருக்கிறது, அது Wakf செய்யப்பட்டிருக்கிறது, யாருக்கு அந்த சொத்துக்கள் போய் சேர வேண்டும், யாருக்கு அது ஏழைகளுக்கு Wakf செய்யப்பட்டிருந்தா அந்த சொத்திலிருந்து பலனுடைய விஷயங்களை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கணும். பள்ளிவாசலுக்கு Wakf செய்யப்பட்டிருந்தா அது பள்ளிவாசலுக்கு, மதரசாவிற்கு Wakf செய்யப்பட்டிருந்தா அது மதரசாவிற்கு, இப்படி தனித்தனியாக பிரித்து வக்ஃபினுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த மத்திய அரசினுடைய பல்வேறு சூழ்ச்சிகளிலிருந்து Muslim சமூகத்தை பாதுகாத்து அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.